RAJAYOGAM YOUTUBE சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். இன்றைக்கு இந்த பதிவில் தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி அமையும், அவர்கள் எதை நோக்கி பயணிப்பார்கள், அவர்களுக்கு என்னவெல்லாம் நடக்கும், அது எப்படியெல்லாம் நடக்கும், எந்த வயதில் நடக்கும், எந்த வயதில் அதிர்ஷ்டம், எந்த காலகட்டத்தில் முன்னேற்றம், எந்த தொழில் செய்தால் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை பற்றி விரிவாக தெளிவாக இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். இதுவெல்லாம் சரியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ ரகசியங்களை இந்த ஒரே ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்காக தொகுத்து கொடுத்துருக்கிறேன். யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு சரியாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ராஜயோகம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அடுத்தடுத்து தொடர்ந்து போடுற எல்லா யூஸ்ஃபுல் அப்டேட்ஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே கிடைக்கும். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசி இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் சூரிய பகவானோட உத்திராடம் நட்சத்திரமும், சுக்கிர பகவானோட பூராடம் நட்சத்திரமும், கேது பகவானோட மூலம் நட்சத்திரமும் இருக்கிறது. இந்த தனுசு ராசியில் குரு பகவான் மூலத்திரிகோண பலம் பெற்று பலமடைகிறார். இந்த தனுசு ராசியை உபயராசி என்றும், நெருப்பு ராசி என்றும், ஆண் ராசி என்றும், இரட்டை ராசி என்றும், கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய ராசி என்றும் சொல்ல சொல்வார்கள். இந்த ராசி உடல் பாகத்தில் இடுப்பு, கணையம், தொடை சார்ந்த பகுதிகள் இவை எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. இந்த தனுசு ராசி லக்னக்காரர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் குறிவைத்து செயல்படக்கூடியவர்கள். காரணம், பாதி மனிதன் வில்லன்புடன் பாதி குதிரை மேல் இருப்பது போன்ற உருவத்தை கொண்டுள்ளது இந்த தனுசு ராசி. இதனுடைய சின்னம் வில்லம்பு. ஆகையால் இவங்க மத்திய அரசு வேலைக்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக கிடைக்கும். மத்திய அரசு வேலையில் இருப்பவர்களும் இந்த தனுசு ராசியில் அதிகமாக இருப்பார்கள். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பொய் பேசக்கூடியவர்களையும் தீய பழக்க வழக்கங்கள் உள்ளவர்களையும் கண்டால் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. பல சாதனைகளை படைக்கும் வல்லமை படைத்தவர்களாக இருந்தாலும் தற்பெருமை அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு. எதிர்காலத்தில் நடக்கப் போவதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு இருக்கும். சுயநலத்தை பார்க்காமல் எதுவாக இருந்தாலும் துணிந்து செயல்படக்கூடியவர்கள், அதை துணிந்து செய்யக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள். இவர்களின் பூர்வீக வீடாக இருந்தாலும் தற்போது வசித்து கொண்டிருக்கும் வீடாக இருந்தாலும் அது கோவில் அருகிலேயே இருக்கும். அதாவது நூறிலிருந்து இருநூறு மீட்டருக்குள் இந்த அமைப்பு கட்டாயம் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இவர்களுக்கு கோபம், பிடிவாத குணம் ஜாஸ்தியாக இருக்கும். கோபம் வந்தால் எதிரில் யாருமே நிற்க முடியாது. எடுக்கும் காரியங்களை சுறுசுறுப்போடு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்கள், எல்லோருக்கும் மரியாதை தரக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். கள்ளம் கபடம் இல்லாமல் அனைவரிடமும் ஆத்மார்த்தமாக பழகக்கூடியவர்கள். இவர்களிடம் எந்த ரகசியமும் ஒளிவு மறைவுகளும் இருக்காது. மற்றவர்களுக்கு அடிபணிந்து அடிமையாக இருப்பது இவர்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. கெட்டவர்களையும் திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வரக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணம் இருப்பதால் அந்த வகையில் அடிக்கடி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார்கள். இவர்களுக்கு சின்ன வயதில் இருந்தே தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனையும் அதிகமாக இருக்கும். இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பேராசிரியர்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருதார யோகம் அமைப்புள்ள ராசி இந்த தனுசு. ஆகையால் இருதார யோகமோ அல்லது ஆணாக இருந்தால் மற்ற பெண்களோடும் பெண்ணாக இருந்தால் மற்ற ஆண்களோடும் தொடர்புகளை ஏற்படுத்தும். வெளிமாநிலம் வெளிநாடு சார்ந்த வேலை, கல்வி, தொழில் வாய்ப்புகள் இவர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வேதம், ஹோமம், சாஸ்திரம் அறிந்தவர்கள் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அதாவது பின் வாழ்க்கை, அதாவது ஃபியூச்சர் மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்படிப்பட்டவர்களுக்கு தோற்றம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, பார்ப்பதற்கு சற்று உயரமானவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அதே சமயம் லேசாக வளைந்த தோற்றம் பலருக்கு உண்டு. கழுத்து இவர்களுக்கு நீண்டிருக்கும். தீர்க்கமான திடமான பார்வை அமைப்பு உள்ளவர்கள், நடையில் வேகம் இருக்கும். உரத்த குரலில் அதிக அதாவது உரத்த குரலில் அதிகார தோணியுடன் பேசக்கூடியவர்கள். இவர்களுக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு வகையில் உடல்நல பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு முக்கிய காரணம் இவர்களின் அலட்சியமாகவே இருக்கும். இதற்கடுத்து இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குணமானது எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, சுறுசுறுப்பான குணம் உள்ளவர்கள். அதே சமயம் இவர்களின் இஷ்டப்படியே எந்த செயலையும் செய்யக்கூடியவர்கள். எந்த காரியத்தையும் ஏற்றுக்கொண்டால் அது அதை முழு ஆர்வத்துடனும் வேகத்துடனும் செய்யக்கூடியவர்கள். பொறுப்பான சமயங்களில் புலம்புவதும் வேண்டாதவர்கள் வார்த்தைகளை கேட்டு விபரீதமாக யோசிப்பதும் இந்த தனுசு ராசிக்காரர்களின் பலவீனம். செய்யும் வேலையில் ஆர்வமுள்ள இவர்களிடம் இருப்போரின் வேலையில் ஏதாவது தோய்வுன்னு வந்தாலும் முகம் சுளித்து கோபப்படுவார்கள். இவர்களுக்கு நல்லவர்கள் என்று நினைக்கும் எல்லோரிடமும் எந்த உள்நோக்கமும் இல்லாமலும் கள்ளம் கபடம் இல்லாமலும் பழகக்கூடியவர்கள். திட்டுவதாக இருந்தாலும் பாராட்டுவதாக இருந்தாலும் அதை வெளிப்படையாக செய்யக்கூடியவர்கள். இதனால் சில சிக்கல்களிலும் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஆகையால இவங்களுக்கு இந்த அகம்பாவமான போக்கினை மாற்றிக்கொண்டாலே அனைத்திலும் வெற்றி என்பதை உணர்ந்தால் பெரும் பெயரும் புகழும் கண்டிப்பாக வாழ்க்கையில் பெறுவார்கள். அதற்கடுத்து இந்த தனுசு ராசிக்காரர்களின் உடல் நலம் ஆரோக்கியம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, உடல்நலக்குறைவு சிறு அளவில் இருந்தாலும் அதை பெரிதாக நினைத்து கவலையிலேயே மேலும் கெடுத்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். சிறு வயதில் இவர்களுக்கு எலும்பு முறிவு உண்டாவது சகஜமாக இருக்கும். தொற்று நோய்கள், பரம்பரை நோய்கள், விஷப்பூச்சி தொல்லைகள் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும் வாய்ப்புகள் இருக்கும். மனோதைரியத்தை வளர்த்து கொண்டு மருத்துவரின் ஆலோசனைகளை தப்பாமல் கடைபிடித்தால் விரைவிலேயே குணமடைவார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு குடும்பம் மன வாழ்க்கை எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் பெரிய குடும்பத்தில் பிறந்தவர்களாகவே இருப்பார்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். அதேபோல இவர்களின் லட்சியங்கள் நிறைவேறும் வரை திருமணத்தை தள்ளி போடக்கூடியவர்கள். சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் இவர்களின் பேச்சை கேட்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இவர்களின் கட்டுப்பாடான குணமே உறவுகளுடன் விரோதத்தை ஏற்படுத்தும். திருமணம் இவர்களின் விருப்பத்துக்கு நடந்தாலும் அது தாமதப்பட்டே நடக்கும். மன வாழ்க்கையில் சிலருக்கு பொதுவாகவே நிம்மதி குறைவாக இருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் அடிக்கடி ஏற்படும் பிரச்சனைகள் இவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே போல ஜனனகால ஜாதகப்படி தசாபுத்திகள் சரியில்லாத சமயத்தில் இவர்களின் வார்த்தைகள் உறவுகளின் பிரிவுக்கும் பிரச்சனைக்கும் காரணமாகிவிடலாம். ஆகவே எந்த சமயத்திலும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது. பொதுவாகவே இந்த ராசி பெண்களுக்கு ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்கும். சமூக சேவைகளில் ஈடுபடுவதிலும் நாட்டம் அதிகமாக இருக்கும். இதனால் குடும்பத்தை கவனிப்பதில் சற்று தோய்வும் அதனால் சில பிரச்சனைகளும் கண்டிப்பாக இவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளம் வயதிலேயே குடும்ப வாழ்க்கை அமைந்தாலும் இவர்களுடைய சில தவிர்க்க முடியாத குணங்களை மாற்றிக்கொள்ளாத வரை மன வாழ்க்கை மிதமான பலன்களுடன் இருக்கும். உணர்ந்து மாறினால் வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கடுத்து இதற்கடுத்து இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது பெரிய அளவில் சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தும் இவர்களுக்கு. அதாவது உன்னத பதவிகளை சிலர் வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு துறைகளில் சிலர் பொறுப்புகளில் இருப்பார்கள். கல்வி நிறுவனங்கள், விஞ்ஞானம், மருத்துவ ஆராய்ச்சி கூடங்களில் பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும். மத குருமார்களாகவும் சிலர் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலர் பிறப்பிலேயே தொழில் நிறுவனங்களின் அதிபர் வாரிசுகளாக இருப்பார்கள். வணிகத் தொழிலில் கமிஷன் ஏஜெண்டுகளாக இருப்பார்கள். சிலருக்கு நடுத்தர வயதில் தொழிலிலோ வியாபாரத்திலோ நஷ்டம் ஏற்பட்டாலும் அந்த அனுபவத்தை வைத்து பிற்காலத்தில் மிகச்சிறந்த தொழிலதிபராகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. இதற்கடுத்து இவர்களுக்கு பனிரெண்டு வயது முதல் உலக அறிவும் ஆர்வமும் ஏற்படும். இருபத்தி ஐந்து வயது முதல் தொழில் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் முப்பத்தி ஏழு வயதிலிருந்து சில சறுக்கல்கள் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு ஏற்படும். அதனை சமாளித்தால் நாற்பத்தி இரண்டு வயதுக்கு பிறகு பிரமாதமான முன்னேற்றங்கள் வாழ்க்கை முழுக்க முழுக்க வரும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதிர்ஷ்டத்தை அதிகமாக நேசிப்பவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். அதே சமயம் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே அதிர்ஷ்டம் இவர்களை தேடி வரும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் அனைவரும் இவர்களுக்கு பன்னிரண்டு வயது ஆகும் வரை தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் சோம்பல் இல்லாமல் திட்டமிட்டு செயல்படவும் கற்றுக் கொடுத்து இவர்களை வளர்த்தால் இவர்களின் எதிர்காலம் வளமானதாக அமையும். இவர்களுக்கு பனிரெண்டு வயது முதல் இருபத்தி நாலு வயது வரையான காலகட்டத்தில் கல்வி, விளையாட்டுகளில் பரிசு பாராட்டு பெறும் வாய்ப்புகள் வரும். தளராத செயல்களும் தன்னம்பிக்கையும் இருந்தால் நன்மைகள் இவர்களுக்கு தொடரும். சிலருக்கு வெளிநாட்டு கல்வி, வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வாய்ப்பை தட்டி கழிக்காமல் ஏற்றுக்கொள்வது நல்லது. அதீத உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இதற்கடுத்து இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ஆறு வயது வரையான காலகட்டம் இந்த தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பொன்னான காலகட்டமாக அமையும். வேலை, பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே தேடி வரும். இந்த காலகட்டத்தில் மணமாலை சூடும் வேலையும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படும். நன்மைகள் தொடர்ந்து வரக்கூடிய இந்த சமயத்தில் கூடா நட்புகளை அடையாளம் கண்டு விலக்குவது மிக மிக அவசியம். அதே போல வீடு, மனை, வாகன யோகமும் கைகூடி வரும் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இதற்கடுத்து முப்பத்தி ஏழு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயது வரையான காலகட்டத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் பெருமையையும் புகழையும் தக்க வைத்துக் கொள்வதற்கு துணிவோடு செயல்பட வேண்டும். அயல்நாட்டு தொழில் அமைப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமண யோகமும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமையும். இதற்கடுத்து நாற்பத்தி ஒன்பது வயது முதல் அறுபது வயது வரையான காலகட்டத்தில் வாக்கில், அதாவது பேச்சில் இனிமைகள் இருந்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் இவர்களுக்கு நிலைக்கும். வாரிசுகள் வாழ்க்கையில் சந்தோஷம் குடிபுகுவது இவர்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். எந்த முதலீடும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யப்பட்டால் வீண் நஷ்டத்தை தவிர்க்கலாம். அதே போல உடல் நலத்திலும் கூடுதல் அக்கறை இவர்களுக்கு அவசியம். இவர்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்றாம் அதிபதியாகவும் நான்காம் அதிபதியாகவும் குரு பகவான் வருவதால் இந்த தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு பூமி, மனை, வாகனம் அமையும் யோகம் உண்டு. அதே நேரத்தில் பூமியாலோ பதவியாலோ தாய் அல்லது தாய் வழி உறவாலோ கூட்டாளியாலோ திருமணத்தாலோ ஒரு மன வருத்தம் கட்டாயம் இவர்களுக்கு இருக்கும். இதற்கடுத்து இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியாக சனி பகவான் வருவதால் இவர்களின் வருமானம், பழக்க வழக்கம் மாறிக்கொண்டே இருக்கும். கமிஷன், வட்டி வருமானங்கள் இருக்கும். வருமானத்துக்காக இடம் மாறுவார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில். அதற்கடுத்து ஐந்தாம் அதிபதியாகவும் பனிரெண்டாம் அதிபதியாகவும் செவ்வாய் பகவான் வருவதால் இவர்களுக்கு புத்திர தோஷம் கட்டாயம் இருக்கும். குழந்தை கருவில் களைவதோ அல்லது பிறந்து இறப்பதோ அல்லது இறந்து பிறப்பதோ அல்லது தாமதமாக பிறப்பதோ அல்லது ஆண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தை இல்லாமல் இருப்பது அல்லது பெண் குழந்தை இருந்தால் ஆண் குழந்தை இல்லாமல் இருப்பது இருக்கும். அல்லது குழந்தை பிரிந்து வெளியூரில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டாகும். இதற்கடுத்து ஆறாம் அதிபதியாகவும் பதினொன்றாம் அதிபதியாகவும் சுக்கிர பகவான் வருவதால் சுவையான சுத்தமான உணவை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். உணவு தொழிலில் கூட ஈடுபாடுகள் அதிகமாக இவர்களுக்கு ஏற்படும். பெண்களே எதிரியாக இருப்பார்கள். பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இருந்தால் நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நல்ல உத்தியோகங்கள் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதற்கடுத்து ஏழாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் புதன் பகவான் வருவதால் இந்த தனுசு ராசிக்காரர்கள் பலர் மன வாழ்க்கையில் அதிருப்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரிந்து வாழ்ந்தவர்கள் கட்டாயம் நிச்சயமாக இருப்பார்கள். கூட்டாளியால் ஏமாந்தவர்கள் உண்டு. வாடிக்கையாளர்கள் திருப்தியாக இருக்க மாட்டார்கள். அதாவது அந்த புதன் பகவானுடைய தசா புத்தி காலகட்டங்களில். அதற்கடுத்து கூட்டு தொழில் அல்லது மனைவி பெயரில் தொழில் செய்பவர்கள், அப்படி செய்தால் அது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சரி வராது. இதற்கடுத்து எட்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் வருவதால் இருதயம், நீர், சளித்தொல்லை, வீசிங் அவஸ்தைகள் இருக்கும். தாய்க்கு சிறப்புகள் இருக்காது. ஆரோக்கிய குறைவுகள் இருந்து கொண்டே இருக்கும். பொதுவாக இந்த தனுசு ராசிக்காரர்கள் புகழானவர்கள் என்று சொல்லலாம். இவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது குரு காயத்ரி மந்திரம், நரசிம்மர் காயத்ரி மந்திரம், இந்த இரண்டு மந்திரங்களையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் யார் ஒருவர் சொல்லி வருகிறார்களோ அவர்களின் வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் வருமானமும் பொருளாதாரமும் முன்னேற்றமும் சிறப்பாக அமையும். அதில் குரு காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் விருஷபத்வஜாய வித்மகே குருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். அதாவது ஓம் விருஷபத்வஜாய வித்மகே குருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். இதற்கடுத்து நரசிம்மர் காயத்ரி மந்திரம். ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தீக்ஷ்ண தம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்மா பிரசோதயாத். அதாவது ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தீக்ஷ்ண தம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்மா பிரசோதயாத். இந்த இரண்டு மந்திரங்களையும் அனுதினமும் தவறாமல் சொல்லி வரும் பொழுது நல்லதொரு வாய்ப்புகள், நல்லதொரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இவர்களுக்கு ஏற்பட்டு. இதற்கடுத்து இந்த தனுசு ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்க்கும் பொழுது அவரவர்களின் குலதெய்வத்தை மாதந்தோறும் வரும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் வழிபட வேண்டும். இவர்கள் தாராபுரம் டு மடத்துக்குளம் சாலையில் தளவாய்ப்பட்டினம் என்ற கிராமத்தில் உள்ள குரு பகவானின் ஸ்தலத்துக்கு வருடத்தில் இரண்டு முறையாவது வியாழக்கிழமை நாட்களில் சென்று வணங்கி வரும் பொழுது நல்லதொரு வாய்ப்புகள் ஏற்படும், நல்லதொரு மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். குலதெய்வம் தெரியாதவர்கள் ராகவேந்திரர் அல்லது இஷ்டப்பட்ட மகானை வணங்குங்கள். ஆலங்குடி, திருவலிதாயம், தென்குடித்திட்டை, மந்திராலயம் போன்ற ஸ்தலங்களுக்கு இயன்ற போதெல்லாம் சென்று வணங்கும் பொழுது வாழ்க்கையில் கோடி நன்மைகள் கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதே போல் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட எல்லா யூஸ்ஃபுல் அப்டேட்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அதே போல் உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற எல்லா சந்தேகங்களையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது படிப்பு, வேலை, தொழில், திருமணம், இடம், வீடு, தோட்டம், வண்டி வாகனம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தோஷங்கள், பொருளாதாரம், இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் உங்களோட ஜாதக ரீதியான பலன்களை ரொம்ப ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக திருமணத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா காதல் திருமணமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, திருமண தடை தாமதத்துக்கு என்ன காரணம், அதற்கு என்ன பரிகாரம், முதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இரண்டாவது திருமண அமைப்பு ஏதாவது ஏற்படுமா, வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டவர்கள், அவங்களோட குணம் தோற்றமைப்பு எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு கள்ள தொடர்புகள் யாருக்காவது ஏற்படுமா, கண்டங்கள் ஏதாவது ஏற்படுமா, பொருளாதாரம் வருமான ரீதியாக ஏற்றமா இறக்கமா, வரக்கூடிய வரன் எந்த திசையில் இருந்து வரும், திருமண யோகம் எந்த காலகட்டத்தில் கிடைக்கும், இப்போது திருமணம் நடக்குமா நடக்காதா, நடந்தால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்குமா கிடைக்காதா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு தனி குடித்தனம் போவார்களா இல்லை கூட்டு குடும்பமாக இருப்பார்களா, திருமண வாழ்க்கையில் பிரிவுகள் ஏற்படுமா ஏற்படாதா, பிரிஞ்சா சேர்வோமா சேரமாட்டோமா, எவ்வளவு நாளைக்கு பிரிஞ்சு வாழ்வோம், அது நிரந்தர பிரிவாக இருக்குமா அல்லது தற்காலிக பிரிவாக இருக்குமா, எந்தெந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள், இப்படி எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதுபோல் திருமணத்துக்கு மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், படிப்பு, இடம், வீடு, வாகனம், வெளிநாடு, ப்ரொமோஷன், குழந்தை பாக்கியம், பொருளாதாரம், ஆரோக்கியம், ஆயுள், இப்படி என்னென்ன கேள்விகள் உங்களுக்கு இருக்கோ அதற்கான தீர்வுகளை தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஜோதிடத்தை வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தகுந்த நேரத்தில் படித்து தொழிலாக செய்ய விருப்பமுள்ளவர்களும் தொடர்பு கொள்ளலாம். துல்லியமாக ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தொழிலாகவும் செய்யலாம். நீங்களும் குருவாக இருந்து மற்றவர்களுக்கும் வழிகாட்டலாம், கற்றும் கொடுக்கலாம். அடிப்படையில் இருந்து உயர்நிலை வரையிலும் துல்லியமாக மூன்றே மாதத்தில் ஜோதிடத்தை நுணுக்கமாக கற்றுக்கொள்ளலாம். இத்தோடு திருமண பொருத்தமும் பிரசன்னமும் நியூமராலஜியும் இலவசமாக கற்றுக்கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சுய ஜாதகம் பார்க்க நினைப்பவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டோ காப்பி எடுத்து அனுப்பி வைக்கலாம். ஜாதகம் இல்லாதவர்கள் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை அனுப்பி வைக்கலாம். அதற்கான கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.